அப்பாடா.
நில்லுங்க, எங்கே இவ்வளோ அவசரமாக போகிற?
இல்லை, நான் சாதாரணமாக தானே போயிட்டு இருக்கேன்.
ஓ ஆமாம், உங்கள் பேத்திக்கிட்ட ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சுதா?
அதை ஏன் கேட்கிறேன், பிரமாதமா தெரிகிறது. இப்பெல்லாம் அவ எது செஞ்சாலும் ரொம்ப தெளிவா செய்யறான்.
கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன்.
அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, அலமு காஃபி கொண்டு வர போயிருக்கா, இருங்கோ.
அதான் நான் தினம் வரேனே, வந்து கொட்டிக்கிறேன். நான் வரேன்.
என்ன தாத்தா, ருக்கு பத்திரத்தை கொடுத்தாளா இல்லையா?
ஏன்டா அவசரப்படுற, டென்ஷன் ஆகாதடா. டொட்டோடா. இந்த பார்த்துக்கோ, கரெக்டா இருக்கா பார்த்துக்கோ.
தாத்தா வாங்க, போற வழியில இதை கோதை ஆட்டில் கொடுத்துட்டு போயிடலாம்.
ஓகே.
ராஜா,
என்னப்பா?
இந்த ஆடை பாத்தியா? சென்னையில் ஒருத்தருக்கு ஃபார்ம் ஹவுஸ் வேணுமா, நீ முடிச்சு கூட.
காலையிலே கோதை இந்த ஆடை பார்த்து சொல்லிட்டா.
அடே அப்பா, ரொம்ப தான் ஃபாஸ்ட்டு. சந்தோஷம்.
அப்பா, உங்க பேரனை புடிங்கோ. ம்.
ம், குழந்தைய மட்டும் பார்த்துக்குங்கோ, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லாமல் சொல்கிற.
அப்பா, கண்ணண்ணாவும் தாத்தாவும் வரா.
வா கண்ணா, வாங்க.
வாங்க கண்ணன், வாங்க.
என் கொள்ளு பேர எப்படி இருக்கா?
இந்தாங்க, நீங்களே கேளுங்க.
வாடா பரத், உன் தாத்தா வந்திருக்கேன்டா. என் கண்
என்ன கண்ணா, பணத்தை கொடுத்துட்டியா? அவன் அநியாயத்துக்கு மீட்டர் வட்டி கேட்டானே. எனக்கு தெரியாம நீ அந்த பணத்தை அவன்கிட்ட கொடுத்துருக்க கூடாது.
நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி பைசல் பண்ணலான்னு இருந்தோம்.
ம்.
அதுக்குள்ளே அவசரப்பட்டீங்களே.
மாப்பிள கொஞ்சம் பொறுமையா இருங்கோ. நயா பைசா செலவு இல்லாம ஆபரேஷன் ஜிபிங்கிற பெயர்ல இந்த பத்திரத்தை கிளப்பிண்டு வந்திருக்கோம். GP means grandpa, that is myself. கண்ணா, விவரமா விளக்கு.
ஏன் தாத்தா, இந்த வெத்து பந்தாக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. மாமா, அத்திம்பேர் பண்ற தப்பை உணர்ந்து அவாத்து மனுஷாலே அவருக்கு தெரியாம இந்த பத்திரத்தை எடுத்து கொடுத்துருக்கா. அவரை மாதிரி ஒரு பித்தலாட்டக்காரனுக்கு இதானே சரியான தண்டனை? மாமா, இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா, பணம் ரெடியாக எடுத்து பத்திரத்தை கொடுங்க, பணத்தை வாங்கிக்கங்கன்னு சொல்லிடுங்க. மனுஷன் பத்திரத்தை தேடி அலையட்டும். எந்த காரணத்துக்கு கொண்டும் பத்திரம் நம்ம கையில் கிடைச்சது அவருக்கு தெரிய வேண்டாம்.
பத்திரம் இல்லாமல் பணத்தை கொடுக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க.
Very good. சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கிறத விட இந்த மாதிரி மன ரீதியாக தண்டனை கொடுத்தா தான் சரியா இருக்கும்.
கரெக்ட். இந்த பத்திரம் நம்ம கையில கிடைச்சிருக்குங்கிற விஷயம் மட்டும் வெளியில தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சுடுத்து பெரிய ரகளையாயிடும். ஜாக்கிரதை.
கவலையே படாதீங்க, நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
சரி மாப்பிள்ள, கொஞ்சம் வேற வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம்.
வாங்க கண்ணன்.
என் பேரனை பிடிங்கோ.
வரோம் மாமா, வரோம்
சரி கண்ணா.
வரோம்.
ஆ வாங்க.
வரோம்.
வாங்க. அப்பா, பத்திரத்தை பத்திரமா வைங்க.
ஆ?
சௌந்தர்யாம்மா, சௌந்தர்யாம்மா.
வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நாளைக்கு என் பொண்ணு அனிதாவுக்கு வளகாப்பு. நீங்கெல்லாம் கண்டிப்பா வரணும். சௌந்தர்யா இல்ல?
ஆ, இருக்காளே. சௌந்தர்யா, சௌந்தர்யா,
இதோ வரேம்மா.
இப்பதான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லம்மா.
வாங்க.
வா சௌந்தர்யா, உட்காருமா. ஒரு பொண்ணை பெத்து வளர்க்கறது பெரிய விஷயம் இல்லம்மா. அவளை கெட்ட பேர் இல்லாம கட்டி கொடுக்கணும், அதான் பெரிய விஷயம். அந்த விஷயத்துல என் பொண்ணு என் வயித்துல பாலை வாத்துட்டாமா. சௌந்தர்யா, நாளைக்கு அனிதாவுக்கு வளகாப்பு. நீயும் உங்க அம்மாவும் கண்டிப்பா வரணும்.
ம்
இந்தா குங்குமம் எடுத்துக்கோ. இன்னும் நிறைய இடத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு. நான் வரேம்மா.
ஆ,
ம் சரிம்மா.
வரேன் சௌந்தர்யா.
சௌந்தர்யா, ஹாஸ்பிட்டலுக்கு போனியே, டாக்டர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாருன்னா, குழந்தை ஆரோக்கியமா வளருது, கனமான பொருள் எல்லாம் தூக்க வேண்டாம்னு சொன்னாரு. டானிக் டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்துருக்காருமா.
இதுல உனக்கு சந்தோஷம் இல்ல?
நடந்தது நடந்து போச்சு, மனசை போட்டு குழப்பிக்காத. இனிமே நடக்க போறது என்னன்னு மட்டும் யோசி.
நீங்க எதுவும் பேச வேண்டாம், நாங்க பேசிக்கிறோம். நீங்க டென்ஷன் ஆனீங்கன்னா காரியம் கெட்டுடும். இது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற கடைசி சான்ஸ். இப்பவும் ஸ்ரீநிதியை சமாதானப்படுத்த முடியலன்னா அப்புறம் எப்பவும் முடியாது. புரியுதா?
Hello mister Niranjan, வாங்க.
Hello sir, வாங்க.
ஆமா, என்ன பேச போறாங்க? எது பேசுறதா இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்து பேச வேண்டியது தானே.
சார், மகேஷ் குப்தா ஒரு சீனியர் லாயர். அதான் மரியாதை நிமித்தமா அவரிடத்துல பேச நான் ஒத்துக்கிட்டேன்.
அவரு வேணா சீனியரா இருக்கலாம், ஆனா அவர் கட்சிக்காரங்க சீப்பானவங்க தானே. நிரஞ்சன், ரூம் நம்பர் என்ன?
105ல இருக்காரு.
சரி வாங்க போலாம்.
சார், இவர் தான் ஸ்ரீநிதியோட ஃபாதர்.
ஹலோ sir.
இவர் mister Mahesh Gupta, எங்கள் லாயர்.
Nice to meet you.
அது ஸ்ரீநிதி.
வணக்கம்.
வணக்கம்.
ஸ்ரீநிதி ரொம்ப கிளியரா இருக்காங்க. தனக்கு ஏற்பட்ட வேதனையையும் அவமானத்தையும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து அவங்க மீளவே இல்லைன்னா பாத்துக்கங்களேன். அந்த நம்பிக்கை துரோகத்திலிருந்து வெளியே வரணும்னா அதுக்கு ஒரே சோர்ஸ் டைவர்ஸ் தான் அவங்க நம்புறாங்க.
சார், நம்பிக்கை துரோகம் நீங்களா முடிவு பண்ணிட்டா எப்படி? முதல்ல அந்த மாதிரி ஒரு தப்பு நடந்ததா இல்லையான்னு பார்க்கணும் இல்லையா?
சம்பந்தப்பட்டவரே இது கொத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன கேள்வி இது?
முதல்ல நீங்க ஒன்ன கவனிக்கணும். அந்த விபரீதம் நடந்ததா சொல்ற அன்னைக்கு ராகவன் சுயநினைவிலே இல்லை. அந்த பொண்ணு தான் இவர் தன்னை கெடுத்துட்டதா சொல்லுது. ஆனா வாதியோட ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் நாம பிரதானமா எடுத்துக்க கூடாது.
சார், எந்த ஒரு பொண்ணு தன்னோட கற்பை பத்தி இப்படி வெளிப்படையா பேச மாட்டா. டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணி தான் இவரால தான் கெட்டு போனேன்னு ப்ரூவ் பண்றேன்னு சொல்றா. இதுக்கு மேல என்ன வேணும்?
சார், அதுவும் இல்லாம அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னால ராகவனும் சௌந்தர்யாவும் எப்படி பழகியிருக்காங்கிற விஷயம் கோவர்க்கர்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது. இவர் அந்த பொண்ணை வேற லவ் பண்ணியிருக்காரு சார். சொத்துக்காக மட்டும்தான் என் பொண்ணை இவர் மேரேஜ் பண்ணியிருக்காரு. விஷயம் தெரியாம என் பொண்ணு ஸ்ரீநிதி வேற ஏமாந்துட்டா. ச்சே, நடந்ததுல இப்ப எதுக்கு? மிஸ்டர் நிரஞ்சன், நம்ம முடிவை சொல்லிடுங்க.
சம்பந்தப்பட்ட ரெண்டு ஃபேமிலியுமே சிட்டில ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க. சின்ன நியூஸா இருந்தா கூட உடனே பேப்பர்ல வந்துடும். இதனால ரெண்டு ஃபேமிலிக்குமே இழப்பு ஜாஸ்தி. ஸோ கோர்ட்டு வரைக்கும் போகாம நமக்குள்ளேயே பேசி முடிச்சு தீர்த்துக்கலாமேன்னு அவங்க பிரியப்படுறாங்க. இதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
ஸ்ரீநிதி, சட்டுன்னு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம்.
எனக்கு என்னமோ அந்த சௌந்தர்யா என்னமோ ட்ராமா பண்ணுறான்னு தோன்றுறது. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் ப்ரூவ் பண்ணிடுவேம்மா.
நீங்க உங்க தம்பி மேல இருக்கிற பாசத்தினால இப்படி பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரியும் யாரு டிராமா பண்றாங்கன்னு. எதுக்கு வீணா ட்ரை பண்றீங்க?
இல்லைம்மா, நான் சொல்கிறது தப்பாக கூட இருக்கலாம். ஆனால் நான் ட்ரை பண்ணி கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேனே. தயவு செஞ்சு அதை கொஞ்சம் அவகாசம் கொடுத்தா என்னம்மா?
சரி, எத்தனை நாள் டைம் வேணும்? ஏன்னா எனக்கு இந்த நரகத்திலேருந்து சீக்கிரமா விடுதலை வேணும். ஸ்ரீநிதி ராகவன்லேருந்து பழையபடி ஸ்ரீநிதி ஸ்ரீகாந்த் ஆகணும். அப்பதான் எனக்கு நிம்மதி. சொல்லுங்க, உங்க ஆராய்ச்சிக்கு எத்தனை நாள் வேணும்?
ஒரு 10 நாள்.
ஓகே, எடுத்துக்கோங்க. ஆனா 11வது நாள் உங்க தம்பி தப்பானவர் எனக்கு தெரிஞ்சதும் எனக்கு விடுதலை வேணும். அப்பா போலாம், வாங்க சார்.
ம்.
என்ன சௌந்தர்யா, வந்ததுலேருந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்க?
வெளியில தான் நான் பார்க்கறதுக்கு அமைதியா இருக்கேன். ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள் இருக்கு சார்.
உனக்கு என்ன குழப்பம்னு எனக்கு தெரியல சௌந்தர்யா. எப்படியோ கண்ணங்கிட்ட பேசி சமாளிச்சுட்டு வந்துட்ட. நியாயமா அந்த குழப்பமும் பயமும் கண்ணனுக்கு தான் இருக்கணும்.
எனக்கு மத்தவங்கள பத்தி கவலை இல்லை சார். எங்க அம்மா படுற கஷ்டத்தை நினைக்கும் போது எனக்கு கவலையா இருக்கு. ஒவ்வொரு நாளும் நான் கர்ப்பமா இருக்கிறத நினைச்சு நினைச்சு அவங்க மனசுக்குள்ளேயே செத்துட்டு இருக்காங்க சார்.
நீ உங்க அம்மா பத்தி மட்டும்தான் நினைக்கிற. ஆனா இந்த ராகவனோட குடும்பம் இந்த பிரச்சனைனால ஆட்டம் கண்டு போயிருக்கு. அதை நினைச்சு சந்தோஷப்படு.
அந்த சந்தோஷத்துக்காக தான் சார் எங்க அம்மா படுற வேதனையெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா சில சமயம் நான் அவங்களுக்கு கொடுக்குற கஷ்டத்தை நினைச்சு என் மனசுக்கு கஷ்டமா இருக்குது சார்.
இந்த பிரச்சனைலாம் கொஞ்ச நாளைக்கு தான் சௌந்தர்யா. உன்னை நம்ப வச்சு வெறும் பணத்துக்காக துரோகம் பண்ண போற அந்த ராகவன், அந்த மாதிரி பச்சை துரோகியை நம்ம மன்னிக்க முடியுமா? நீ எனக்கு பொண்ணு மாதிரி. உன் இடத்துல வேற யாராவது இருந்தா காதல் தொல்லைன்னு தற்கொலை பண்ணியிருப்பா. ஆனா நீ அப்படி செய்யல. நீ தைரியசாலி. அதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன். அந்த ராகவனோட குடும்பம் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது.
சுந்தர வீட்டில் போய் பிரச்சனை பண்ணிய, ஏதாவது பதில் கிடைச்சிச்சா?
இல்ல சார், இது வரைக்கும் இல்ல.
அதான் சுந்தரத்தோட குணம். பிரச்சனை கழுத்தை நெரிக்கிற வரைக்கும் அப்படியே தான் இருப்பான். மறுபடியும் சுந்தரத்து வீட்டுக்கு போ, என் வாழ்க்கைக்கு என்ன பதில்னு கேளு. கலங்கம் பண்ணாதான் நியாயம் பிறக்கும். என்ன சொல்ற?
ம், கரெக்ட் சார். போறேன், போய் அவர்கிட்ட நியாயத்தை கேட்கறேன். அப்பதான் அந்த பெரிய மனுஷன் போர்வையில இருக்கிற அந்த ஆளுக்கு புத்தி வரும்.
இதுல வட்டியோட அசல் 2 லட்சம் ரூபா பணம் இருக்கு, புடி.
அப்படியா? ராஜா வெளியில வந்ததும் கொடுக்குறேன்னு சொன்ன மாதிரியே கொடுத்துட்டியே.
ஆமாண்டா, இந்த லோகத்துல நல்ல வாழும் இருக்க தான் செய்யறா. ராஜா கிட்ட தான் நிலத்தை வித்து கொடுக்கணும்னு சொன்னதுனால கையில ஒரு கணிசமான அமௌண்ட் வந்தது. அது சரி, அந்த வெத்து பத்திரம்,
ஏண்டா 10 பத்திரத்தை நானா வச்சிருக்கேன்? பணத்தை கொடுத்தா அவன் திருப்பி கொடுத்துட போறான். கொடுத்த உடனே அவன்கிட்ட கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்றேன்.
அந்த பத்திரம் வந்தோடனே என் கையில கொடுத்துட்றா.
கவலைப்படாதடா, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ சரி.
கையில கிடைச்சதான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன். அவன் ஊருக்கு போயிருக்கான்டா, ஊர்லேருந்து வந்த உடனே வாங்கி கொடுத்துட்றேன்.
என்னப்பா போனை கையில வச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கே?
ரங்கநாதனுக்கு ஃபோன் பண்ணலான் இருந்தேன். அவன் யாருக்குமே உண்மையானவனாவே இல்லை. நாமளும் அவனை அதே மாதிரி ட்ரீட் பண்ணாதான் அவனுக்கு புத்தி வரும். உங்க அப்பா அதெல்லாம் செய்ய தவறிட்டார். அதான் அவன் இன்னி வரைக்கும் உங்க ஃபேமிலியை பயமுறுத்தின்னு இருக்கான். வெயிட் பண்ணு.
ஐயோ கிழிக்காதம்மா அதை. ஹலோ.
ஆ ரங்கநாதா, நான் பத்மநாபன் பேசுறேன்.
தெரியறதுடா பத்மநாபா, நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ என்ன மறந்துடாத.
உன்னை எப்படிடா மறக்க முடியும்? நீ தான் ஆபத்தானவனாச்சே.
ஆ, என்ன சொன்ன?
ஆபத் பாந்தவன்னு சொன்னேன்.
ஏன் உன் காதுல வேற மாதிரி கேட்டுதா?
இல்லை இல்லை, இது இந்த லைனில் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு. சரி, நீ இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா?
ஆ, அங்கே எங்கேன்னு புரட்டி கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
அப்புறம் என்னடா, அதை கொண்டு வந்து கொடுத்துரு, நான் டாக்குமெண்ட்டை வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆ, இப்போதான் நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லு, என்ன வேணும்?
அந்த பணத்தை எடுத்துன்னு நானும் அவனை வந்து பார்க்குறேன். நாக்கை பிடிங்கிட்டு சாகிற மாதிரி 4 கேள்வி கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை நான் அவன்கிட்ட கொடுக்குறேன்.
என்னடா இது, நம்ம கஷ்டப்பட்ட சமயத்தில் கடன் கொடுத்த வேண்டாம் அவன்.
கடன் மட்டுமா கொடுத்துருக்கான், மீட்டர் வட்டியும் போட்டு கஷ்டத்தையும் சேர்த்துல கொடுத்துருக்கான். படுபாவி, இவன் மாதிரி மீட்டர் வட்டி போடுறவன்லாம் அம்போன்னு போயிடுவாங்கிறத அவனுக்கு புரிய வைக்கணும்டா. நீயே சொல்லு, இந்த மாதிரி பாவம் பண்றவங்க குடும்பம் எல்லாம் சீரழியும்னு அவன்கிட்ட சொல்லணும்டா. ராஸ்கல், இவனுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாதுடா. மனுஷனோட வயித்தெரிச்சல் இவனெல்லாம் நல்லா வாழ வைக்காது. என்ன ரங்கநாதா, நான் சொல்றது வாஸ்தவம் தானே?
வாஸ்தவம் தான்டா, இருந்தாலும் நீ இப்படி அர்ச்சனை பண்ணுறது கொஞ்சம் ஓவரா இல்லை?
எவன் ஒருத்தன் அடுத்தவன் கஷ்டத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறானோ அவன்லாம் சீரழிஞ்சிருவான்டா. இது கேலண்டர் சொல்ற பழமொழி இல்ல, காலம் சொல்ற உண்மை.
சரிடா பத்தோ, அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு நானே பணத்தை வாங்கிட்டு போயிடுறேன். தயவு செஞ்சு ஆத்துலேயே இரு, பாவம் உனக்கு எதுக்கு வீண் அலைச்சல்.
இந்த பார், அதெல்லாம் வேண்டாம், நான் பணத்தை எடுத்து நாங்க வரேன். நீ வீட்டு ஹலோ.
நல்லா சூடு போட்டேல்பா. அவர்கிட்ட இப்படிதான் பேசணும். இனியாவது அவருக்கு புத்தி வரட்டும்.
என்னது இப்படி ஒரு ப்ராப்ளம் கொடுக்குறானே? ம் ம் எங்கே போச்சு?